இன்றைய பாடம் Chat GPT-யில் தங்கிலீஷில் டைப் செய்து இமேஜ்களை ஜெனரேட் செய்வது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். முதலில் கிரியேட் இமேஜ் டாட், பிறகு தங்கிலீஷில் டைப் செய்யவும். ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் பூ கொடுப்பது போன்று இமேஜை கொடு என்று டைப் செய்து கொள்வோம். பிறகு வரும் ரிசல்ட்டை பார்ப்போம். நாம் கேட்பது போன்ற ஒரு ரிசல்ட் கொடுத்துவிட்டது. இப்பொழுது அந்த இமேஜை தங்கிலீஷில் டைப் செய்து மாடிஃபை செய்யலாம். கையில் இருக்கும் தாமரையை நீக்கி ரோஜா பூ வருவது போல மாடிஃபை செய்யலாம். இப்பொழுது டைப் செய்யலாம். கையில் ஒரு ரோஜா இருக்க வேண்டும். இதோ நாம் கேட்பது போலவே அழகாக மாடிஃபை செய்து கொடுத்துவிட்டது. அடுத்து இதை இன்னும் தங்கிலீஷில் டைப் செய்து மாடிஃபை செய்யலாம். இப்பொழுது தலை முதல் கால் வரை தெரிவது போன்ற முழு படமாய் கொடு. இப்பொழுது அதை லாங் கிளிக் செய்து சேவ் செய்து கொள்ளலாம். இப்பொழுது தங்கிலீஷில் டைப் செய்வது போலவே அனைத்தையும் தருகிறது. ஆகவே ஆங்கிலம் ஒரு பொருட்டே அல்ல. தங்கிலீஷ் டைப் பண்ண தெரிஞ்சாலே போதும், நீங்களும் ஒரு கிரியேட்டர் ஆகலாம்.